Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் 1 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்பானது நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இதோட ஸ்பெஷல் எடிஷனை ஒன் பை ஒன் தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்க நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிருக்க தென்னந்தோப்பு தான் நான் சொன்ன லேண்டானது. இந்த 1 ஏக்கர் 60 சென்ட்டுங்க மொத்தமாக. இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆகி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இந்த இடமானது நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நிறைய தோட்டங்கள், நிறைய வீடு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 வீடு பக்கம் பெரிய வீடு இருக்குது. நல்ல பாதை வசதியோட இந்த 1 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு போகிறதுக்கு நல்ல பாதை வசதியோட இந்த இடமானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 50 மரம் பெரிய மரம் இருக்குது. 50 மரம் பெரிய மரம். அது போக போகிற பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு கண்டு உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக 3 வருஷத்துக்கு கண்டு இருக்குது. இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல ஃபென்சிங் வசதியோட ஃபென்சிங் போட்ட மணிக்கு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 60 சென்ட் இருக்குங்க. நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கேணி, போரு, சர்வீஸ் எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு சொந்தமாக வந்துடும். இல்லை எனக்கு 1 ஏக்கர் 60 சென்ட் மட்டும் போதும் அப்படின்னு நீங்கள் எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிணத்துலேயும் போர்லேயும் சர்வீஸ்லேயும் பங்கு வந்துடும். இல்லை எனக்கு 2 ஏக்கர் வேணும்னா கூட நீங்கள் 2 ஏக்கர் எடுத்துக்கலாம். 2 ஏக்கர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே உங்களுக்கு வந்து பங்கு கேணி தான் வரும். மொத்தமாக டோட்டலாக 3 ஏக்கர் 60 சென்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கேணி, போர், சர்வீஸோடு வந்துடும். நல்ல சுத்தமான செம்மண், கரிசலும் இல்லாமல் செம்மண்ணும் இல்லாமல் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி தான் மணலான இருக்கும். வாழை போடுறதுக்கு நல்ல ஏற்ற இடங்க. நீங்கள் ஊடு போய் வாழை போடலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காங்க, செவ்வாழை பாருங்கள், ஒவ்வொரு தார் இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குன்னு. நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய மண்ணுங்க. சத்து இதுக்கு முன்னாடி பார்த்தா விவசாயம் பண்ணாமல் தான் இருந்தாங்க. அதனால் வந்து மண்ணில் இருக்க சத்து பூரா அப்படியே இருக்குது. நீங்கள் ஊடு பயிர் வாழை போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் இருக்கும். வீடு பார்த்தீங்களா, பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தெரியுது பார்த்தீங்களா, பூராமே வீடு தான், தோட்டத்து வீடு. ப்ளஸ் எக்ஸ்ட்ராவே இடம் வாங்கி நிறைய பேர் வீடு கட்டியிருக்காங்க. நம்ம இடத்த ஒட்டி ஒரு சின்ன கிராமமே இருக்குது. இடத்தோட ஃபென்சிங்கு, அந்த ஃபென்சிங்கை ஒட்டி பார்த்தீங்கன்னா கிராமம் இருக்குது. ஃப்யூச்சரில் நீங்கள் பிளாட்டே கூட போடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ்லேருந்து உங்களுக்கு கொடையூர் டோல்கேட்டு பைபாஸ் பார்த்தீங்களா, திண்டுக்கல் டு மதுரை போகக்கூடிய பைபாஸு, அந்த ரோட்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தாங்க, ரொம்ப கிடையாது. வெறும் அரை கிலோமீட்டரில் ஊரை ஒட்டி இருக்குங்க. சுற்றிக்க ஊர் இருக்குது. அது சென்டரில் தான் தோட்டங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து பாதை வசதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பகுதி ஒரு 200 மீட்டர் பொது பாதை வரும். அப்புறம் வந்து தனி பாதையே வந்துடும் நம்மளுக்கு. 1 ஏக்கர் 60 சென்ட் எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இது பொது பாதையாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா மொத்தம் 3 ஏக்கர் 60 சென்டா அது சென்டரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதை போட்டுருக்காங்க, 15 அடி பாதை. இந்த 1 ஏக்கர் 60 சென்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி கம்பல்சரி உங்களுக்கு வந்து மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜ் கிடச்சிரும். அந்த 2 ஏக்கர் எடுக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் மெட்டல் ரோடு வரும். அப்போ வந்து உங்களுக்கு 600 அடிக்கு மேலேயே உங்களுக்கு 600-700 அடி மேலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். நீங்கள் மொத்தமாக எடுக்கிற எடுத்துக்கலாம். 1 ஏக்கர் 60 சென்ட் தனியாக பிரித்து வாங்கினா வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் 2 ஏக்கர் மட்டும் எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். இந்த இடத்துக்கு உங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 லட்ச ரூபா இவங்க வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரடியாக வந்து இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து நேரடி சிட்டிங்கில் நம்ம விலை குறைச்சி பேசிக்கலாம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான், வெரிஃபிகேஷன் பண்ணி வச்சுங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த கிளியராக இருக்குது. இந்த இடம் பிடிச்சிருந்தா இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலுக்கு நம்பர் கொடுத்துருங்க, நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்லேயே இந்த இடம் உங்களுக்கு வந்து அமைய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.